Taste Daily.
S C S T schedule tribes S C Paraiyar Polan எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, பதினெட்டு விழுக்காடு இருக்கு. முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா? சாதி சான்றிதழ் இருக்கா? ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருளருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா? இல்ல. இந்த குளத்துல உங்களுக்கு மாறி குளிச்சனா குளம் இதெல்லாம் எங்க இருக்குன்னு நீங்க இன்னும் எங்க இருக்கு, என்ன இருக்கு? எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல், கொடி விடுதலை கொடி, ஆனால் அவன் பெற்றிருக்கிறானா? நாகப்பட்டினத்துல சுடுகாட்டு வழி எடுத்துட்டு போக முடியல, சுடுகாட்டு வழியே. ஆனால் மாவட்ட ஆட்சியர் எங்க போனார்? நீங்க எடுத்துட்டு போக நான் பார்க்கணும்னு சொல்லல, மாற்று வழிதாரம் அங்க ஒண்டி பறிச்சுக்கிறீங்க. இதுதான் இன்னும் இருக்கிற நிலைமை. இந்த காலத்திலையும் பொது தொகுதிக்கு நிறுத்துறது, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதுல இருக்குதானே செய்யுது. மொத்தமா வச்சு செடிக்கு தள்ளிட்டார் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா. அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியல் பொது மேடையில பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காகவாது என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன், பாராட்டப்படத்தக்கவன். அதுல குறிப்பா நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு, என் தம்பி சமுத்திரக்கனியின் கதாபாத்திரம். அந்த மூணு அந்த காட்சி அவன் நடிச்ச அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துட கூடாதாடா அப்படின்னு சரவணன் திட்டினேன். சசிகிட்ட கூட சொல்லிட்டேன், அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாம்டா, ஏன்னா நான் தான் அவன். இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு. எல்லாரும் சொந்தங்களை உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க வேணா எடுத்து புள்ளி விவரங்களை பாருங்க. நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம். நீங்க எடுத்து பாருங்க என்ன புள்ளி விவரங்களை. அப்ப மக்கள் சரியா இருக்காங்க, நீ சரியா இல்ல. சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது. அண்ணல் அம்பேத்கர். இந்த வார்த்தையில வலி இருக்குதா? அதை உணர முடியுதா? என்னைக்காவது என் உடன் பிறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு இருந்த இடத்தை தண்ணீர் விட்டு கழுவியதை நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த தெருவில நீ நடக்கக்கூடாது, இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னதை நீங்கள் கேட்டதுண்டா? தோள் மேலே கையை போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆளுகள் என்று கேட்டது நீங்கள் என்னைக்காவது அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களை அழைத்துக் கொண்டு உங்கள் அப்பா பேர் என்ன, உங்க ஊர் என்ன, உங்க அப்பா என்ன வேலை பார்க்கிறார், எந்த தெருவில் வாழ்கிறீர்கள், எதற்கு, நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு. இந்த வழியெல்லாம் நீங்கள் அனுபவித்தது உண்டா? இந்த குளத்தில் நீ குளிக்கக்கூடாது என்று சொன்னதுண்டா? தண்ணீரை வாய் வைத்து குடிக்கக்கூடாது அண்ணாக்கத்தான், அது சுகாதாரம். இன்னைக்கு அண்ணாக்கு எல்லாரும் குடிக்கிறது அது வேறு. இரட்டை குவளை முறை அதெல்லாம் பார்த்ததுண்டா நீங்க? ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடிநிறுத்துகிறவர் உண்டு, பார்த்து உண்டுதா? சலவை தொழிலாளி இந்த சாதிக்கு விழுக்கிறவர் தனி. இந்த குளத்துல உங்களுக்கு மாறி குளிச்சனா குளம் விழும். இதெல்லாம் எங்க இருக்குன்னு நீங்க இன்னும் இங்க இருக்கு, என்ன இருக்கு? எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல், கொடி விடுதலை கொடி, ஆனால் அவன் பெற்றிருக்கிறானா? சத்துணவு ஆயா ஆயா தாழ்த்தப்பட்ட மகள் அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா? அரசு சாப்பிட வைக்கிற அவளை பணியிட மாற்றியதுதான் இன்றும் இங்க நிகழ்கிறது. உடன் பிறந்தவர்களே, நாகப்பட்டினத்துல சுடுகாட்டு வழி எடுத்துட்டு போக முடியல, சுடுகாட்டு வழியே. ஆனால் மாவட்ட ஆட்சியர் எங்க போனார்? நீங்க எடுத்துட்டு போக நான் பார்க்கணும்னு சொல்லல, மாற்று வழிதாரம் அங்க ஒண்டி பறிச்சுக்கிறீங்க. இதுதான் இன்னும் இருக்கிற நிலைமை. அப்ப அதிகாரத்துக்கிட்டே தீண்டாமை இருக்கு, பாகுபாடு இருக்கு. அடித்தட்டு மக்கள் என்ன செய்ய முடியும்? அது இன்னும் அந்த அந்த நந்தனை எரித்த தீ இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுதான் இந்த படம் வலியுறுத்துது. நீங்க சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்ற மேம்பாடு என்று பேசுவது மல குழியின் மேலே நீங்கள் போடுகிற மல்லிய பந்தலுக்கு சமம்ங்கிறாரு அந்த அம்பேத்கர். அதான் இங்க நடக்குது, இன்னும் நடக்குது. ஆனா நம்ம சகோதரத்துவம் பேசுவோம், சமத்துவம் பேசுவோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஆதி குடிகளுக்கு, ரெண்டு தொகுதி பழங்குடி. ஆனால் அரசியல் அமைப்பு தந்ததை தவிர இந்த கட்சிகள் கொடுத்தது எத்தனை? ஒண்ணும் கிடையாது. அந்த முறை மட்டும் இல்லை என்றால் ஒருவன் கூட ஒரு சீட்டு கொடுத்துக்க மாட்டான். இந்த காலத்திலையும் பொது தொகுதிக்கு நிறுத்துறது, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றதுல இருக்குதானே செய்யுது. மொத்தமா வச்சு செதுக்கி தள்ளிட்டார் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துல மொத்தமா. அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியல் தலைவர் பொது மேடையில பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காகவாது என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன், பாராட்டப்படத்தக்கவன். யாரும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். இந்த கதையை சொன்னா ஏத்துக்க மாட்டான், பயப்படுவான். ஆனால் பயப்படாம துணிஞ்சு அவன் என்ன பெரிய கோடீஸ்வரன், பிச்சை எடுத்தா அங்க ஆயிரம் வாங்கியிருப்பான், இங்க ரெண்டாயிரம் வாங்கியிருப்பான், இங்க ஒரு லட்சம் வாங்கியிருப்பான், ஐம்பதாயிரம் இருப்பான். அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான். அந்த படத்தை எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது. ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிறேன்னு துணிந்து வந்த இந்த மகன் ரவி, ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவி, எவ்வளவு வேணாலும் பாராட்டுறதுக்கு பாராட்டலாம். நெருக்கடியான நேரம் தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திரகனி எல்லாம் அவன் மூணு நாள் தேதி வாங்கினா, ஆனா ஒரே நாள்ல நடிக்க வச்சு மொத்த காட்சி எடுத்து அனுப்பியிருக்கான். இப்ப நான் வந்து நேற்று ராத்திரி வந்து இரவுல வந்து இறங்கி இப்ப இப்ப போகணும், திருப்பி உடனே போய் இரவுல எனக்கு மதுரையில பொதுக்கூட்டம், திருப்பி போனாலும் என் தம்பியின் மேல நான் வச்சிருக்க பேரன்பு, ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன், எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான். படத்தை சொதப்பி வச்சா போடான்னு திட்டிட்டு போவேன், நல்லா வேற எடுத்திருக்கான், ரொம்ப நல்லா வேற எடுத்திருக்கான். அவன் கூட்டி வரல சரவணன், படம் என்னை அழைத்து வந்திருக்கு, நீ வந்து பேசு, படத்தை பத்தி பேசு. எல்லாரும் அற்புத பங்களிப்பு. ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க, திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்படுத்திருக்காங்க.
அதுல குறிப்பா நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு. என் தம்பி சமுத்திரக்கனி கதாபாத்திரம், அந்த மூணு அந்த காட்சி அவன் நடிச்ச அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துட கூடாதாடா அப்படின்னு சரவண திட்டினேன். சசிகிட்ட கூட சொல்லிட்டேன், அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாம்லடா, ஏன்னா நான் தான் அவன், என்னுடைய என்னுடைய கதாபாத்திரம் தான் கனி நடிச்சிருக்கான், அருமையா நடிச்சிருக்கான். அவன் அப்பப்ப அப்படி வந்து எங்கேயாவது அவன் போறான். அப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுது போடணும்னா விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன். என் மகன்கிட்ட வீட்டு திரை போடலாம்னா அப்ப தெலுங்கு டப்பிங் படத்துக்குள்ள எதுக்குப்பா வீட்டு திரைன்னு கேட்கிறான். அந்த மாதிரி பார்ப்பேன். அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான். மகேஷ் பாபுவோட நடிக்கிறான், ரவி தேஜாவோட சண்டையை போடுறான், அங்க பாக்குற எல்லாரும் இருக்கான். நான் சொன்னேன், டேய் சசியா எப்போ எந்த படத்துலயும் இருக்கான் அவன். அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க, இவருக்கு தம்பி கனி இல்லாம படப்பிடிப்பு போக மாட்டாங்க இவருங்களா. அந்த நேரத்திலையும் பார்த்து இப்ப சொல்லிட்டு இருப்பான். காலையில ஆறு மணிக்கு வந்து தூங்காம குளிச்சுட்டு வந்துருக்கான். அந்த தூங்கிறவ கொஞ்ச நேரம் கேட்கிறான். இப்ப திருப்பி அவன் தேனிக்கு போகணும், நான் மதுரைக்கு போகணும். அத்தனை ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்ச நேரம் நில்லுங்கடான்னு இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்தில் இருக்கிற தாக்கம் தான். நான் சும்மா சொல்ல, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு பார்க்க போன கதை தான் சொல்லுவாங்கல்ல, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு. நீங்க இது எவ்வளவு காலத்துல இருந்து இருக்குது பாருங்க. இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரல. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் வள்ளுவ பெருமகனாருக்கு வந்தது? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றில்லால் நீதி வழிவான் நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியார் இடாதார் இழி உலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது? பறச்சியாக வேதடா பணத்தியாக ஏவதா இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டிருக்குது என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கிற்கு ஏன் வந்தது? எதுக்கு வருது? யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது? சாதியில் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லால் பாவம் நீதி உயர்ந்த மதில்வி அன்பு நிகழ உடையோர் மேலவங்கிறான். யாரு? பாரதி. என்ன எல்லாம் கேட்பான், பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு. பெரியவர் மேல பெரியார் எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? சோனியா காந்தி அன்னையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாவும் உவேசா எனக்கு தாத்தாவா இருக்குல்ல என்ன பிரச்சனை? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்தவனே ஏன் எப்படி இருக்கு? ஆழ்ந்து போக வலிக்கும், இறங்குங்க. நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துருச்சுன்னு தான் கிணத்துக்குள்ள குதிச்சேன். மூழ்கி போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சுச்சு. முதல்ல என் வாலி எடுக்கத்தான் இறங்கினேன் நான் கிணத்துக்குள்ள. உலகு பாருங்க, இருட்டறையில் உள்ளதா உலகம் சாதி இருக்கின்றதென்பாலும் இருக்கின்றானே என்றான் புரட்சி பாவலன். பாருங்க, தமிழுக்கு அமுதன் என்று பேர், அன்பத்தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதி பாரதிதாசன் புரட்சி பாவலன். தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. நான் முதல்ல ஒழிக்கின்றா சாதி என்ன? கடவுள் வெறி சமய வெறி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதியின் இடர் ஒழிந்தால் ஆழ்வது நம் தாய் தாய் தாயேன்னா அதை ஒழிக்கணும்டா அப்படின்னா. அப்புறம் எங்கிட்ட சமத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற? ஏன் பேசுற? மக்கள் எப்படி இல்ல. அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட தமிழ் மகனை நிறுத்தி பொது தொகுதியில் வென்றான். மக்கள் சரியாக இருக்கான். இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு. எல்லாரும் சொந்தங்களை உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க வேணா எடுத்து புள்ளி விவரங்களை பாருங்க. நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம். நீங்க எடுத்து பாருங்க என்ன புள்ளி விவரங்களை. அப்ப மக்கள் சரியா இருக்காங்க, நீ சரியா இல்ல. எல்லா வழியும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது. அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்கு. நந்தனார் சரித்திரம் நீங்க அது பார்த்து பார்த்திருக்க முடியும். இப்ப அப்பெல்லாம் நாடகமா கூட வந்துச்சு, இப்ப இல்ல. அது அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு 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 கொஞ்சம் எடுத்துட்டு வந்துதான் எரிய விட்டுருக்கான் என் தம்பி. அந்த நந்தன்ல கயிறா வச்சிருக்கான் பாருங்க. கல்வி அறிவற்ற சமூகம், படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது, கல்வி வரவே மறுக்க மறுத்த சமூகம் நாங்க. S C S T schedule tribes S C Paraiyar தேவேந்திரர் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, பதினெட்டு விழுக்காடு இருக்கு. முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா? சாதி சான்றிதழ் இருக்கா? ஆதி தமிழ் குடி குறவர் இருக்கு, இருள இருக்கு, சாதி சான்றிதழ் இருக்கா? இல்ல. திருவண்ணாமலை மாவட்டத்துல இல்லாம போராடும் போது இங்க இருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் இந்த மக்களோடு உட்கார்ந்து பள்ளிக்கூடத்தை விட்டு கர்ப்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர் குடி மக்கள் உட்கார்ந்து போராட அவங்களோட உட்கார்ந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில அவன் மக்கள் இருக்காங்க? சாதி சான்றிதழ் இல்லாதவன் என்ன சலுகையை பெற முடியும்? ரேஷன் அரிசி போடலாம், சரிதான், ரேஷன் கார்டு தான் வாங்க முடியும், கார்டே இல்லையே. அந்த மக்களின் வலியை நீங்க அது பார்த்தாதான் தெரியும், அனுபவிச்சாலும் தானே தெரியும். நமக்கு எல்லாமே செய்தி தான். விவசாயி செத்தாலும் செய்தி தான், நமக்கு மீனவன் செத்தாலும் செய்தி தான், ஏது எல்லாமே நமக்கு செய்தி தான். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது. பத்திரிகை இந்த இதழியல் உறவுகளுக்கெல்லாம் போட்டு காமிச்சாரா இல்லையான்னு தெரியல. நீங்க பார்க்கும்போது நான் பேசுற அந்த உணர்வு உங்களுக்கு புரியும். இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு. அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணி வேணும். முத கதைக்களத்தை முதல்ல உருவாக்கணும். அந்த கதாபாத்திரங்களை அதை அந்த திரைக்கதை வந்து அவ்வளவு செறிவா அவர் அந்த வழியை ஏற்படுத்துற அளவுக்கு செதுக்கிட்டது. ரொம்ப அசாத்தியமான ஒரு படைப்பு. சமீப காலத்துல வந்து ஒரு நீங்க தெருவுல நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்தை பார்த்தா நின்று கொஞ்ச நேரம் பார்ப்பீங்கல்ல, அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்று அப்படி பார்ப்பீங்க. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம். அது நம்ம இன்னைக்கு இல்லை, எத்தனை பேர் எத்தனை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் பாடியிருக்காங்க சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்கு.
தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் அவர்களை இன்னைக்கு எல்லாம் சாதியவாதியா தான் இந்த சமூகம் பார்க்குது, போட்டு அப்படி கட்டமைக்குது. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் சொன்னது அவர்தான். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபட அருகதையற்றவன் அவர்தான். உன்றகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்னே இரண்டு கையும் இணைத்துத்தான் வணங்குகிறோம் என்று சொன்னதும் அவர்தான். பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன். அவன் பெற்றிருக்கிற கல்வி அறிவு, அவனுடைய தனி மனித ஒழுக்கம், செயல்பாடுகள், இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எத்தனை அம்பேத்கர் சொல்றார். நான் குடிக்க மாட்டேன், மதர்ல மாட்டேன், மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன், ஊழல் பெற மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன். இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்கிற நான் இழிமகன், தாழ்ந்த சாதி. இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போதித்திருக்கிறதோ, ஒழுக்கக்கேடு என்று போதித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததினாலேயே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறாய். இது எப்படி ஏற்கிறதுங்கிறது நீங்களே சொல்றது. எப்படி ஏற்கிறது? எப்படி ஏற்கிறது? எங்க அண்ணன் கமலஹாசன் கிட்ட பேசுனது இருக்கு தனிப்பட்ட முறையில். நான் குளிக்காம ரெக்கார்டிங் கேட்டு போவேன் தம்பி. நான் கறி சாப்பிடுவேன், நான் அசைவ உணவு சாப்பிடுவேன், சாமி கும்பிட மாட்டேன். பாருங்க, இது எங்க அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வராரு. ஆனா இதுல எதையுமே செய்ய மாட்டாரு ஐயா இளையராஜா. சாமி கும்பிடு சாமி கும்பிடுவாரு, கவிச்சு சாப்பிட மாட்டாரு, குளிச்சுட்டு தான் வருவாரு, எல்லாம் பண்ணுவாரு. அவர் பறைய நான் ஐயன். புரியுதா இந்த வேறுபாடு? புரியுதா? சமூகம் எப்படி கட்டமைச்சிருக்கு பாருங்க. இப்ப யார் உயர்ந்தவர்? எது உயர்ந்தது? எதன் அடிப்படையில் நம்ம அதை பார்க்கிறோம்? அதுதான் பிரச்சனை. ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசுற பாருங்க. ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும். இது சீன பழமொழி. ஐயா இறையன் எழுதின பத்தாயிரம் மைல் பயணத்துல முதல்ல அதை எழுதியிருப்பார். பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும், பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும். இது ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல. அது சீன பொன்மொழி, அதை எடுத்திருப்பார். பத்தாயிரம் மைல் பயணம் புத்தகத்தை படிச்சீங்கன்னா முதல்ல எழுதியிருப்பார். ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்தவர் ஒன்றுதான் உலகத்துல. தனி மனித நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையதுதான். அவன் ஜமீனும் இல்லை, திவானும் இல்லை, அவன் அமைச்சர் பெரிய கோடீஸ்வரனும் இல்லை. அப்படி புத்தகங்களா வாங்கி சேர்க்க அவன் நகையை வாங்கி சேர்த்தான், காரை வாங்கி சேர்த்தான், சொத்தை வாங்கி சேர்த்தான். ஒருத்தன் புத்தகத்தமா சேர்த்திருக்கான். படுக்கிற இடம் கூட தான் படுக்கு படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருந்து நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன். உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை திறக்கப் போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிற ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போர்த்தி இருக்கிறது. திறக்கிற அந்த மார்பளவு சிலை திறந்தால் அறிவாசன் அண்ணல் அம்பேத்கருடைய சிலை. என் அருமை பெருமக்களே, அந்த பேரறிஞன் சொல்லுகிறான், அவன் பட்ட வழியிலிருந்து அவன் மொழி வருகிறது. ஆடு குளித்து செல்கிறது இந்த குளத்திலே, மாடு குளித்து செல்கிறது, சக மனிதன் நான் குளித்து குடித்து வெளியேறக்கூடாதா? அந்த வழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழியின் மொழிதான் நந்தன்கிற திரைக்காவியம். வழி இருந்தால் படத்தோட பொருந்திருவியே, அது உங்களை பாதிக்கும். இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும். ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும். படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே? ஒரு கல்லூரி வாசலில ஒரு கல் இருக்குது, பெரிய கல்லு. அவன் என்ன சொல்றான், இதை எடுக்கணும், என்னடா பண்ணலாம் அப்படின்னு. அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள புதைச்சிடலாம் ஒரு மாணவன். அது எழுதிட்டு இது என்ன செய்யலாம்னு சொல்லுங்கடான்னா ஒருத்தன் எழுதிட்டு வரான். அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களா வச்சு பூமிக்குள்ள புதைச்சு விட்டுறலாம் ஒருத்தன். ஒருத்தன் வந்து இதை உடைச்சு ரெண்டா போட்டு படிக்கல்ல போட்டு இல்லை நடந்து வந்து போகலாம் எப்படி அவன் ஒருத்தன் எழுதுறான். அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம். சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையா இருக்குது, அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான். இதுதான் படைப்பு. இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தன்கிற ஒரு அழகிய கலை படைப்பு. அதை புரிஞ்சு கலை படைப்பு அதுதான். அது என் தம்பி ஆள் ஒல்லியா இருக்கான், உளி மாதிரி இருக்கான்னா செதுக்கு இருக்கான். உளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் திரைக்காவியம் தான் இந்த நந்தன். எவ்வளவு நாள் நீங்க விட்டீங்கன்னா நான் எனக்கு விண்ணூர்திக்கு நேரம் இருந்ததுன்னா பேசிட்டே இருப்பேன். அவ்வளவு தாக்கத்தை என்னுள்ள ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்தன். அயோத்தியிலே இதேதான். ஆனா அந்த திரையரங்க வாசல்ல தான் பேச முடிஞ்சது, இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை. இப்ப நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிடுறவர் என் தம்பி ரவி கோச்சால் கோச்சுக்காரு. வெற்றி விழாவில ஒரு தடவை வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்துட்டு மறுபடியும் பேசுவோம், மிச்சத்தை பேசுவோம், மிச்சத்தை பேசுவோம்.
அண்ணா அண்ணா சொல்லுங்க.
ஒரு சிறந்த படைப்பு, ஆக சிறந்த படைப்பு. அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காவியத்தை தந்திருக்கிறார்கள்.
பண்ணிருக்கோம்ண்ணா. ஒரு பிரச்சனை இருக்கா?
இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வழி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க எப்பவுமே நல்ல ஒன்றை பாராட்டி இருக்கிறீர்கள். இது ஒரு சிறந்த படைப்பு, கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள். எளிய கலைஞர்கள், இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது. வெற்றியடையட்டும். இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும். அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது அசரா புரட்சி ப- பகத்சிங் கிட்ட போய் புரட்சினா என்ன? புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. அப்ப இதுதான் பகத்சிங் புரட்சி. வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான். அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி தான் நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி. புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக. அந்த தீக்குச்சி தான் நந்தன் பற்ற வைத்து போடுகிற தீக்குச்சி. அன்பிற்குரியவர்களை, புரட்சி தீ பற்றி எரியட்டும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். புரட்சி ஓங்கட்டும். வாழ்த்துக்கள்.